பண்ருட்டி அதிமுக சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரண உதவி வழங்கப்பட்டது. ஃபெஞ்சல் புயல் மழை காரணமாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் மழை வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டது. வீடுகளில் மழை வெள்ளம் புகுந்ததால் பொதுமக்கள் மிகவும் சிரமம் அடைந்தனர். பொதுமக்களுக்கு நிவாரண உதவி வழங்க அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின் பேரில் மழையால் பாதிக்கப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள 200 குடும்பத்தினருக்கு அதிமுக பண்ருட்டி நகர செயலாளர் அடி முருகன் தலைமையில் காய்கறிகள், அரிசி, அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டது. நிவாரண உதவிகள் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, வழியில் நிக்காதீங்க. இங்க பாருங்க.